இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஆன்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த பழைய பொருள் சேகரிப்பு, நிறைய பேருக்கு இந்த பழைய விஷயங்கள் சேகரிக்கிறது தான் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும். இது வாஸ்து ரீதியா என்ன மாதிரி பாதிப்புகள் தரும், இதுல இருக்க பிளஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு நேயர்களுக்கு சொல்லணும்.
பொதுவாகவே பழசு அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்கன்னாவே அங்கே சனி பகவான் வந்துடுவார். உதாரணமாக வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, என்கிட்ட ஒரு கெடிலா கார் இருக்குது, அதை யார் யார் பயன்படுத்தினார்கள் என்று சொல்லி பெருமைப்படலாம். இன்றைக்கு அதனுடைய விலை என்னன்னு சொல்லி பிரமிக்கலாம். ஆனால் அது எங்கே நிற்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த வீட்டு ஓனருக்கு உண்டான ஒரிஜினல் மரியாதை கிடைக்கும். அந்த பழைய பாத்திரங்கள், அந்த எனாமல் பூசப்பட்ட இதை போன்ற பாத்திரங்கள், இதை சேகரித்து வைத்திருப்பாங்க. இன்றைக்கி அதை பயன்படுத்த முடியுமா என்று கேட்டால் முடியும். ஆனால் அதை கையாளுறது கஷ்டம். கேரளா மலைப்பாங்கான ஒரு தேசம், அதனால தான் அவங்கள மலையாளிகள்னு சொல்கிறோம். மலைன்னு வந்தாவே அங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சனியுடைய ஆட்சி வந்துடும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்ம வாஸ்து ஸ்பெஷலிஸ்ட் திரு ரவி ரமணா அவர்களோட ஒரு வித்தியாசமான ஒரு கடையில இருக்கோம். இது என்ன கடை, இதனால என்ன மாதிரி விஷயங்கள் வாஸ்து ரீதியா ஒருத்தருக்கு கிடைக்க போகுது அப்படின்னு நமக்கு தெளிவான விளக்கம் கொடுக்க இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
ஆஹ் உங்களோட கடந்த பதிவுகள், அதாவது நம்ம நிறைய விஷயங்கள் உட்காந்து பேசி நிறைய விஷயங்கள் வாஸ்துவை பத்தி மக்களுக்கு நீங்க தெரிவிச்சுட்டு வரீங்க. ஒரு ஒரு வீட்டினுடைய அறைகளும் அதுல வைக்கக்கூடிய விஷயங்களும் என்ன மாதிரி இம்பாக்ட் கொடுக்கும் அப்படின்னு கடந்த பதிவுல நம்ம வந்து ஒரு interiors கடையில போயே மக்களுக்கு புரியுற மாதிரி இன்னும் அழகான விளக்கங்கள் கொடுத்துருந்தோம். இன்னைக்கு வந்து நம்ம இந்த ஆன்டிக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த பழைய பொருள் சேகரிப்பு, நிறைய பேருக்கு இந்த பழைய விஷயங்கள் சேகரிக்கிறது தான் பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கும். இது வாஸ்து ரீதியா என்ன மாதிரி பாதிப்புகள் தரும், இதுல இருக்க பிளஸ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு நேயர்களுக்கு சொல்லணும்.
பொதுவாகவே பழசு அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்கன்னாவே அங்கே சனி பகவான் வந்துடுவார். தொல்பொருள்னாவும் அதே தான். ஆனால் தொல்பொருளை செவ்வாயும் சேர்ந்து வருவார். எப்படின்னா தோண்டி எடுக்கிறீங்க, தோண்டுதல் என்பது செவ்வாய், அது பழசு அப்படிங்கும்போது சனி. இந்த வாஸ்து கல்ச்சரில் இடிக்கிறது கொள்றதுங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், சில பொருட்களை இடம் மாற்றி வைப்பதாலும், சில பொருட்களை அவாய்டு செய்கிறதுனாலையும் தவிர்ப்பதுனாலையும் சில நன்மைகள் ஏற்படுவதை நம் கண்கூட பார்க்கிறோம்.
நிச்சயமா.
இப்போ போகி எதற்காக வருது?
பழையன கழிதல் புதியன புகுதல்.
அதான். ஏன்னா தமிழர் மரபுல வந்து நீங்கள் வந்து பழசை சேர்த்து வைக்காதீங்க அப்படிங்கிறது என்னன்னா, உங்கள் எண்ணங்களிலும் பழசு இருக்கக்கூடாது, உங்கள் வாழ்க்கையிலையும் பழசு இருக்கக்கூடாது. அப்படின்னா அதை வேறு விதமாக அர்த்தம் எடுத்துக்கூடாது. பழசு அப்படிங்கிறது வந்து என்னன்னா முடிந்து போன விஷயங்கள். பட் இங்கே நம்ம பார்க்குற இது போன்ற பொருட்கள் எல்லாமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா கலைத்தன்மை வாய்ந்தவை. கலை அப்படிங்கிறதே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு இதை செஞ்சுட்டாங்க, இன்றைக்கி இதை செய்ய முடியாது, அதனால தான் இதற்கு விலை.
ம் ம்
இன்னைக்கு இதை செய்யக்கூடியவர்கள் இல்லை. அதனால தான் இது வந்து மதிப்பு வாய்ந்த ஒரு பொருளாக இருக்கிறது. இப்போ உதாரணமாக மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் வேறு. இப்போ ஒரு தக்காளியை நீங்கள் ஜாமா மாற்றினீங்கன்னா அது மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்.
கரெக்ட்.
அதே மாதிரி தேங்காயை கொப்பரையாக மாற்றினீங்கன்னா மதிப்பு கூட்டப்பட்ட பொருள். இதில் மதிப்பை கூட்டுவதற்கு ஒன்றும் இல்லை, இதுதான் உங்களுடைய மதிப்பை கூட்டும். இது மதிப்பை கூட்டுகிற பொருள். சரி, இப்போ நம்முடைய வாஸ்து பயணத்தில் இந்த பொருட்கள் ஒரு வீட்டில் இருந்தால் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்துகிறதுன்னு பார்த்தோம்னா, இது எந்த இடத்துல அதை வைத்திருக்கிறார்கள் என்பதை பொறுத்து நம்ம பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நிறைய கார்களையும் பழைய பைக்குகளையும் சேகரிக்கிறாங்க. அதை வைப்பதற்கான இடம் அவர்களிடம் இல்லாததுனால வீட்டின் முன்புறம் பின்புறம் அவங்களுடைய கேரேஜு, காலியாக இருக்கிற இடம் எல்லாவற்றிலும் நிறுத்தி விடுகிறார்கள். இதுதான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாஸ்து என்கின்ற அந்த சென்சிட்டிவான விஷயத்தை சிரமப்படுத்துகிற விஷயம். உதாரணமாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, என்கிட்ட ஒரு கெடிலா கார் இருக்குது, அதை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம், அதை யார் யார் பயன்படுத்தினார்கள் என்று சொல்லி பெருமைப்படலாம். இன்றைக்கு அதனுடைய விலை என்னன்னு சொல்லி பிரமிக்கலாம். ஆனால் அது எங்கே நிற்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த வீட்டு ஓனருக்கு உண்டான ஒரிஜினல் மரியாதை கிடைக்கும். அவர் போய் கெடிலா காரை எடுத்துகிட்டு போய் தன் வீட்டுக்கு முன்னால் கிழக்கு பார்த்த வீட்டில் நிறுத்திட்டாருன்னா அதன் பிறகு அவருடைய தொழில் கீழே விழுந்துவிடும். ஏனென்றால் கிழக்கு என்பது வந்து உங்களுடைய பார்வை திசை. நீங்கள் அங்கே போய் ரெண்டு காரை நிறுத்திட்டு என்னன்னே தெரில சார், நான் ஒன்று யோசிக்கிறேன், நான் அது ஒன்று நடக்குது அப்படின்னு சொன்னவே நீங்கள் உங்கள் எதிரில் என்ன வருகிறது என்பதை பார்க்க முடியாதவராக இருக்கிறீர்கள். எதிரில் என்ன வருதுன்னு பார்த்தா தான் நீங்கள் அவரை எப்படி வரவேற்கணும், எப்படி அவரை கையாளணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவர் பக்கத்தில் வந்த பிறகு நீங்கள் அதிர்ச்சி அடைகிறீங்க. எப்படி ஒரு டெண்டர் நாளைக்கு தான் இந்த டெண்டர் முடிய போதுன்னு நீங்கள் சாயந்தரம் தான் உங்களுக்கு தெரியும், நீங்கள் தயாராக இருக்க மாட்டீங்க. அதே போல் ஒரு விலை மதிப்பற்ற ஒரு தொடர்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னா அவர் வந்து போன பிறகு தான் உங்களுக்கு தெரியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் உள் உணர்வை வந்து இந்த கலைப்பொருட்கள் கெடுத்து விடுகின்றன. சரி, இந்த கலைப்பொருட்கள் வந்து அதை புரிந்தவர்களுக்கு தான் கலைப்பொருட்கள், புரியாதவர்களுக்கு இது பழைய சாமான் தான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வீட்டினுடைய பரண் என்று ஒன்று வைத்திருப்பார்கள். இப்பொழுது வந்து லாஃப்ட்னு சொல்கிறாங்க.
லாஃப்ட். ஆமா.
அந்த பரனில் பார்த்தீங்கன்னா பழைய மான் கொம்பு, பிரம்பு பெட்டிகள், ருத்ராட்ச கொட்டைகள், பழைய மண் பாண்டங்கள், சிலைகள் அதெல்லாம் உண்மையிலே வேல்யூவானது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதையெல்லாம் தூக்கி அந்த பரணை தன் தலைக்கு மேலே வைத்திருப்பாங்க. ஏன்னா ஏறி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது பெரும்பாலும் ஹாலில் இருக்கும். இன்றைக்கும் பழைய வீடுகளில், குறிப்பாக கல்வி அறிவு அதிகம் உள்ள வீடுகளில் நூற்றுக்கணக்கான புத்தகங்களும் இது போன்ற கலைப்பொருட்களும் பரணில் உறங்கி கொண்டு தான் இருக்கின்றன. இது என்ன பண்ணுதுன்னா அவங்க வாரிசுகளை நேரடியாக பாதிக்குது. ஏன்னா உங்கள் தலை மேலே இருக்கிற குப்பை தான் அது. பரன் என்றால் உங்கள் தலைக்கு மேலே தானே இருக்குது. அப்போ உங்கள் தலைக்கு மேலே எதுக்கு இவ்வளோ குப்பையை வச்சுருக்கீங்க? கடவுளுக்கு இது கலைப்பொருள்னு தெரியாது, சாதாரண மண்பாண்டம்னு தெரியாது. அதை பொறுத்தவரையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொருள், ஒரு எலிமெண்ட். இந்த எலிமெண்ட்டை நீங்கள் சேகரிக்கும் போது உங்கள் குணம் வெளிப்படும். ஒருத்தர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய இது போன்ற கடிகாரங்களை சேகரிக்கிறவர்களாக இருப்பார். அவர் அதை மட்டும் தான் செய்வார். வாட்சு, கடிகாரம், பழைய ரோலக்ஸ் வாட்சு, ஸ்விஸ் மேடும்பார். அதே போல் வந்து அதனை பற்றி பேச ஆரம்பித்து பேசிக்கிட்டே இருப்பார். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கடிகாரம் என்பது சூரியனும் செவ்வாயும் சேர்ந்த ஒரு அமைப்பு. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய பாத்திரங்கள், அவையெல்லாம் ராகு கொள்ளளவு மிக்கவை. அந்த பழைய பாத்திரங்கள், அந்த எனாமல் பூசப்பட்ட இதை போன்ற பாத்திரங்கள், இதை சேகரித்து வைத்திருப்பாங்க. இன்றைக்கி அதை பயன்படுத்த முடியுமா என்று கேட்டால் முடியும். ஆனால் அதை கையாளுறது கஷ்டம். இவ்வளோ வெயிட்டை எடுத்து எப்படி பண்ணுவார்? ஒரு கெட்டில், இது ஜெர்மன் தும்பர், ஹிட்லர் வச்சிருந்ததும்பர். கரெக்ட், ஹிட்லர் வச்சிருந்தார். இப்போ இதை நீங்கள் வைத்திருக்கும் போது இதை எடுத்து கையாள முடியுமா என்றால் முடியாது. அப்போ அது பார்வைக்கு. அப்போது இது என்ன ஆகுதுன்னா, இது ஒரு குறிப்பிட்ட கெட்டில் அப்படின்னாவே சூடான நீரை ஊற்றுகிற சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்த ஒரு அமைப்பு. அப்போ அதை வைத்து கொண்டு தான் அவர் வீட்டில் அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கும். இந்த கெட்டிலத்துக்கு வெளியே போட்டோன்னா ஜலதோஷம் போயிடும். ஒரு பொருளின் மீது ஒரு கிரகம் எப்பொழுதுமே ஆட்சி செலுத்துகிறது.
ம். இப்ப நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா காஸ்ட்லியான வீடோ இதுவோ ஒரு அலமாரியே அமைச்சிருப்பாங்க, பழங்கால பொருள் சேமிப்புன்னு. அதை ஒரு பெருமிதமா நீங்க சொல்ற மாதிரி சொல்லிப்பாங்க. அப்ப அந்த மா-, எந்த மாதிரி இம்பாக்ட் வரும்? இதுல மரப்பொருட்கள் இருக்கலாம், இரும்பு பொருட்கள் இருக்கலாம், ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி எனாமல் பூசின விஷயங்களா இருக்கலாம், கிளாக்ஸா இருக்கலாம். அ-, அதாவது சில பேர் வீட்டுல கிளாக்ஸ் ஓடும், சிலது வந்து அழகுக்காக அப்படியே நின்னு போன கிளாக்ஸ் இருக்கும். இதெல்லாம் எந்த மாதிரி ஒரு பாதிப்பை கொடுக்குமா, இல்லாட்டி அது வந்து ஒரு அட்வான்டேஜா மாறுமா?
இப்போது இந்த கலைப்பொருட்களை நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயம், அது விலை மதிப்புள்ளதாகவும் விலை மதிப்பற்றதாகவும் இருக்கலாம். ஆனால் அது செயல்படுவதாக இருக்க வேண்டும்.
ஓகே.
அது ஸ்ட்ரக் டவுன், அதாவது அந்த அந்த வால் கிளாக் ஓடலை, ஒரு ஸ்ப்ரிங்கு போயிடுச்சு, அது கிடைக்கல அப்படின்னு அதையும் நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க.
ம். ஆமா,
அது ஓடாத பொருள் எதற்காக வைத்திருக்கிறீர்கள்?
ஏன்னா பழங்கால மேட்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது இல்லையா அந்த சர்வீஸ்.
கரெக்ட். ஆனால் அது செயல்பாட்டில் இல்லை இப்போ. அது உங்கள் செயல்பாட்டை குறைக்கும்.
இன்னும் கூட வெளிப்படையாக சொல்ல போனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டூ வீலர் வச்சுருப்பாங்க. அந்த டூ வீலர் வந்து கொடுத்துட்டு புதுசு வாங்கிடலாம். ஆனால் இவர் கொஞ்சம் மெக்கானிசம் தெரிஞ்சு வச்சுருப்பார்.
ஆமா
அப்போ இவருக்கும் ஒரு பொழுது போகணுங்கிறதுக்கு அடிக்கடி அந்த டூ வீலரை கழட்டி கழட்டி மாட்டிக்கிட்டு இருக்கிறது, செயினை மாற்றுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டேங்கை மாற்றுறது, புதுசாக பெயிண்ட் பண்ணுறதுன்னு.
ஆமா.
அவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் எவ்வளவு மிகச்சிறந்த மேதையாக இருந்தாலும் அவரால் பணத்தை கண்ணில் பார்க்கவே முடியாது.
ஓகே.
நீங்கள் சனியுடனேயே உருவாடி கொண்டு இருக்கிறீங்க. சனி எல்லாத்தையும் தடை பண்ணுவார். அது நல்லதுக்கு தான்னா கூட இவர் பெரிய அளவில் லாஸ் ஆகலைன்னாலும் இவருக்கான உயரத்தை அவர் எட்ட மாட்டார். அப்போ நீங்கள் அந்த வண்டியை கொடுத்துடணும். இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பழைய வண்டி தேடி பிடிச்சி வாங்கி அதை ரீஸ்டோர் பண்ணுவாங்க. அதை மன்னிச்சிடலாம். இப்போது நீங்கள் பிராண்டட்லேயே கூட எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு கார் வாங்கும்போது டொயோட்டா வாங்கணுமா, ஃபோர்டு வாங்கணுமா, பென்ஸ் வாங்கணுமா அப்படின்லாம் இருக்குது. இப்போ கேரளாவில் வந்து பென்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல் பிராண்ட். தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது, சிலர் தான் வைத்திருப்பாங்க. கேரளாவில் தெருவுக்கு தெரு வைத்திருப்பாங்க.
Benz car.
ஏன்னா பென்ஸுக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல் என்னென்னா அதில் இருக்கிற கருப்பு colour, Black colour Benz. Kerala மலைப்பாங்கான ஒரு தேசம், அதனால தான் அவங்கள மலையாளிகள்னு சொல்கிறோம். மலைன்னு வந்தாவே அங்கே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சனியுடைய ஆட்சி வந்துடும். அப்போ நீங்கள் அங்கே கருப்பு கலர் பென்ஸ் வாங்கும்போது உங்களுக்கு அது ராசியாக இருக்கும். ஆனால் சென்னை நெய்தல் நிலம், இது சந்திரனும் சந்திரன் சார்ந்த நீர் சார்ந்த விஷயங்கள் இருக்குது.
ம். ஆமா.
இங்கே நீங்கள் கருப்பு கலர் பென்ஸ் வாங்கும்போது அதை வாங்கியவர் எதிர்பார்த்த நன்மைகளை அடைகிறாரா என்றால் இல்லை. ஒரு பிரபல நடிகரினுடைய தந்தை வந்து எனக்கு ரொம்ப பழக்கம். அவருடைய ஆரிஜின் வந்து கேரளா தான். அவர் அடிக்கடி பேசும்போது சொல்வார், சார் இந்த பென்ஸு இங்கே தமிழ்நாட்டில் எந்தெந்த பெரிய நடிகர்கள் வச்சுருந்தாங்களோ அது கருப்பு கலர் பென்ஸு, அவங்க எல்லாம் ஃபீல்டு விட்டு வெளியே போயிட்டாங்க சார், இதை நான் ஆராய்ச்சி பண்ணி ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன் பார். அதுபோல் இந்த பழமை என்பதே கருப்பு தானே, கருப்பு என்றால் சனி தானே. அப்போ இந்த பொருட்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, இந்த புகைப்படங்களை பார்க்கும் புகைப்படமெல்லாம் ராகு சுக்கிரன், சுக்கிரன்னா ஓவியம், ஃப்ரேம் போட்டுட்டிங்கன்னா ராகு, நாலு கால் வந்தாவே ராகு தான், டேபிள் ராகு தான், பீரோ ராகு தான். அது ராகு மற்றும் புதன் வந்துடும் பீரோ. புதன்னா பொருளை வைத்துக் கொள்வது, உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது. ஒரு சூட்கேஸ் வந்து நீங்கள் வழியில் கிடந்தா டக்குன்னு போய் எடுத்துட மாட்டீங்க, அதில் வெடிகுண்டும் இருக்கலாம், பத்து லட்சம் ரூபாயும் இருக்கலாம். அப்போது புதன் என்பது இரட்டை தன்மையுடைய கிரகம். அதை நீங்கள் திறந்தாதான் உள்ளே என்ன இருக்குன்னு தெரியும். அதனால் ஒரு சின்ன பழமொழி கூட உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொட்டியை திறந்தால் கிருஷ்ணன் பிறந்தாம்பாங்க. அது என்னத்துக்கு? வேர்க்கடலைக்கு. வேர்க்கடலையும் சனி தான். அதை ஓப்பன் பண்ணால் ரெண்டு கொட்டை இருக்கும். அந்த பொட்டிங்கிறதே புதனை, புதனே வந்து விஷ்ணுவோட அம்சம்தான், கிருஷ்ணனோட அம்சம்தான். அதனால் இந்த பழம்பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தும் போது ஒரே ஒரு விதி தான் இருக்குது. என்ன விதி என்று கேட்டால், உங்கள் வீட்டினுடைய படுக்கை அறையில் ஒரு பரணை வைத்து அதில் போட்டு வைக்காதீங்க.
ஓகே, படுக்கை அறைக்குள்ள இருக்கக்கூடாது.
ஆமாம், படுக்கை அறைக்குள்ளே பழம்பொருட்கள் இருக்கவே கூடாது. நிறைய பேர் அந்த தவறு செய்கிறாங்க.
மேலே லாஃப்ட் வச்சுருப்பாங்க. இப்போல்லாம் புதுசாக கட்டப்படுகிற வீடுகளில் லாஃப்டெல்லாம் இல்லை.
ம் ம்.
ஏன்னா ஃபேனோட காற்று அது குறைக்குதுங்கிறதுக்காக லாஃப்டெல்லாம் வைக்கிறதில்ல.
ஆமா, லாஃப்ட் வைக்கிறது.
ஏசியை அது டம்மி பண்ணுதுங்கிறதுனால லாஃப்ட் இல்லை.
ம்.
ஆனால் பழைய வீடுகள் அந்த லாஃப்டில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு முந்தைய பொருட்களை அவங்க வச்சுருப்பாங்க.
ஆமா,
பில் புக்கெல்லாம் வச்சுருப்பாங்க நிறைய பேர். அவங்க ஒரு நிறுவனம் தொடங்கி நடத்தியிருப்பாங்க. அந்த நிறுவனத்தினுடைய bill book, visiting card, letters அதெல்லாம் தூக்கி போட்டுறணும், கூடாது.
வச்சிருக்க கூடாது. ம்.
அதுதான் இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எடை குறைப்பு வேலைகளை உடலில் மட்டும் செய்யக்கூடாது, வீட்லேயும் செய்யணும். அதனால் நீங்கள் பழங்கால கலைப்பொருட்கள் எவ்வளவு மதிப்பு வாய்ந்ததாக இருந்தாலும் அது உங்களுடைய வீட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் லோடாகி இருந்தால் நீங்கள் தூக்கி எறியணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். கீழே வாடகைக்கு விட்டுருக்கீங்க உங்கள் வீட்டை. அவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பழங்கால பொருட்கள் இல்லை, புதிய பொருட்கள். உதாரணமாக ஒரு பிராண்டடு பொருட்களை விற்கிறார். அது உலகெல்லாம் தெரிந்த ஒரு பிராண்டட். அது அட்டைப்பெட்டிகளில் வருகிறது. நீங்கள் கீழ் வீட்டில் வாடகை கொடுத்துட்டேங்கிறதுக்காக உங்கள் வீட்டு ஈசானியம் முழுக்க, அதாவது அந்த கார் பார்க்கிங் முழுக்க அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நூறு அட்டைப்பெட்டிகளை எப்போவுமே அடுக்கி வச்சிருப்பார். உங்களுக்கு அது பெருமையாக இருக்குது, ஒரு பிராண்டட் ப்ராடக்ட் விற்கிறாரு, அதெல்லாம் தூக்கி ஒரு வச்சிருக்காரு. ஆனால் அதன் பிறகு உங்கள் மகனின் படிப்பு கெடும், மகளின் படிப்பு கெடும். ஒருவேளை அவர்களுக்கு திருமணமாயிருந்தால் கணவன் மனைவி உறவில் சண்டை வரும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், அவரை எடுக்க சொல்லுங்க என்போது அவருக்கு இவருக்குமே சண்டை வரும். அவர் எடுக்க மாட்டேன் பார், நான் இங்கே டம்ப் பண்ணுறதுக்கு இங்கே வைக்கிறதுக்கு இடம் இருக்குன்னு தான் உங்கள் வீட்டுக்கே வந்தேன், நீங்கள் இப்போ எடுக்க சொன்னால் உடனே எடுக்க முடியாது, நான் எங்கே போய் இது இருந்தாலும் நான் வைப்பேன் அப்படிம்பார்.
ம்.
ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் நீங்கள் அதை எடுக்க முடியும். கூடுதலாக ஒரு விஷயம், வயசானவங்களையும் ஈசானியத்தில் வைக்கலாம்னா அவங்களும் பழம்பொருள் தானே, வைக்கக்கூடாது. வளர்கிறவர்களை தான் ஈசானியத்தில் வைக்க வேண்டும் அந்த அறையில்.
வீ வீட்டுல வயசானவங்களே ஈசானி மூலையில அவங்களுக்கு ரூம் கொடுக்க கூடாது.
ஆமாம், அவங்க இருக்கணும், இருப்பது நல்லது.
ம்.
ஆனால் எங்கே வைக்கணும்?
ம். அவங்களுக்கான இடம் ஒதுக்கி.
இலக்கான. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவனை வந்து சுக்கிரன்னு சொல்கிறோம், சிறுமியை சுக்கிரன்னு சொல்கிறோம், வயதானவர்களை சனின்னு சொல்கிறோம். அதே கான்செப்டை தான் இந்த பொருட்களுக்கு நீங்களை அப்ளை பண்ணணும். இதை பொறுத்தவரையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, பயன்படுகிற ஒரு ஆன்டிக் பீசஸ் நம்மகிட்ட இருந்ததுன்னா மிக மிக நல்லது. அது பயன்படாது பார்வைக்கு தான் அழகாக இருக்கும்னா தயவு செய்து அதை நீங்கள்
உபயோகப்படுத்தாமல் இருப்பது நல்லதில்லை.
தவிர்த்து விட வேண்டும்.
கண்டிப்பாக.
இந்த
இங்க வந்து விலை உயர்ந்த இந்த ரோஸ்வுட் பீரோஸ்லாம் வந்து சேலுக்கு போயிட்டு போட்டிருக்காங்க. பொதுவாக ரோஸ்வுட்ன்றது விலை உயர்ந்த மரத்தினுடையது, மரத்தை குருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி வாங்கிட்டு போய் ஒன்று இரண்டு பொருட்களை வீட்டில் வச்சுக்கிறதுனால எந்த பாதிப்பும் வராது இல்லையா?
பாதிப்பு இல்லை. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுக்குமாடி கலாச்சாரம் வந்தோடனே வார்ட்ரோப் கலாச்சாரம் வந்துருச்சு.
ஆமா.
இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கணவனுக்கு தனி வார்ட்ரோப், மனைவிக்கு தனி வார்ட்ரோப், குழந்தைகளுக்கு தனி வார்ட்ரோப்னு இப்போ அதை வார்ட்ரோப் பண்ணுறதே வந்து ஒரு வேலையாக இருக்குது.
ம்
இப்போ அந்த இடத்துல இது போன்ற பீரோக்கள் வந்து தேவைப்படுகிறதா என்பதை பற்றி தான் நீங்கள் சிந்திக்கணும். தேவையில்லை அவங்களுக்கு. ஆனால் பெரும்பாலும் இது போன்ற பீரோக்களை வந்து புழங்கும் போது உங்கள் கைகளே பார்த்தீங்கன்னா அதை தொடும்போதே ஒரு உணர்வு இருக்கும், அந்த ஸ்பரிசம். அதே மாதிரி ரோஸ் வுட்டில் கட்டில் வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த கட்டில் மெத்தையே போட வேண்டாம், சும்மா ஒரு மணப்பலகை போட்டு படுத்தீங்கன்னாவே நீங்கள் எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க. ஏனென்றால் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் தெரிந்தவர்கள் தான் அதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டால் இது டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணுறது, மாடிகளுக்கு எடுத்து போகுது.
ஆமா.
அதன் காரணமாக இது இப்போது தவிர்க்கப்படுகிறதே தவிர இன்னும் பழங்கால வீடுகளில் கும்பகோணம், மாயவரம் இந்த மாதிரி வீடுகளுக்கெல்லாம் நான் போகும் பொழுது இந்த அற்புதமான கலைப்பொருட்களை நம்ம பார்க்கிறேன். இதை வாங்குவதில் ஒன்றும் தவறில்லை, தைரியமாக வாங்கலாம்.
ஓகே. இதே வந்து இப்ப வீட்டுக்குள்ள போட்டா இந்த பாதிப்புகள் சொன்னீங்க. இதே வந்து ஒரு அலுவலகத்துல இந்த மாதிரி வச்சு அதை சேல்ஸ்க்கு வைக்கும்போது அந்த அலுவலகத்துல ஏதாவது பாதிப்புகள் உண்டாகும்?
இதில் பாதிப்புங்கிறத வந்து எப்படி நீங்கள் பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, அதை ஒருத்தர் சேலுக்கு வைக்கிறாருன்னா எல்லாரும் வைக்க முடியாது.
ம்.
ஒரு பூ விற்கிறவர் பழம்பொருள் விற்கிற கடையை வைக்க முடியாது. அவருக்கு சுக்கிரன் உச்சமாக இருந்தால் பூ விற்பார், பழம் விற்பார். இவருக்கு சனி உச்சமாக இருந்தால் பழைய இரும்பு, பழைய பேப்பரு, பழைய கலைப்பொருட்கள் விற்பார்.
ம்.
சனியும் சுக்கிரனும் சேர்ந்துட்டாவே பழைய கலைப்பொருட்கள், சுக்கிரன்னா அழகு தானே, அப்படி இருப்பார்.
ஆமா.
அப்போ ஒருத்தருக்கு வந்து செவ்வாய் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னா தோண்டி எடுக்கப்பட்ட விஷயங்கள், இப்போ சி இது கீழடி மாதிரி இடங்கள்லேருந்து கிடைத்த அபூர்வ பொருட்கள், கலைப்பொருட்கள்.
ம்.
அதே போல் ஒருத்தருக்கு வந்து ராகுவும் குருவும் பவர்ஃபுல்லாக இருந்தால் பழைய புத்தகங்கள் விற்பார். ராகுன்னா சதுரம்,
ம்.
காற்று வேறு, புத்தகம் காற்று தானே, திறந்து வச்சா காற்றில் ஆடும். அந்த ராகு எழுத்துக்கள் வரும்போது அது சனி. எப்படி சனின்னு சொன்னால், அச்சு தொழிலே ஒரு நச்சு தொழில்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் ப்ரெஸ்ஸு வச்சுருந்தானா வாழ்க்கை ரொம்ப சோகம். இப்பவும் தான். இன்றைக்கி வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான மிஷின்ஸ் எல்லாம் வந்துருச்சு. பழைய காலத்தோடு ஒப்பிடும்போது ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னால் ஒரு ஹாரிஸு, அக்கியாமா அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்றைக்கி அதையெல்லாம் தாண்டி எவ்வளவோ விஷயங்கள் வந்து, ஆனாலும் அந்த அச்சு தொழில் என்பது, ஜெராக்ஸ் எடுக்கிறது, பிசிஓங்கிறது, ஐஸ்கிரீம் விற்கிறது எல்லாமே சனி தான். ஏன்னா இவை எல்லாமே வந்து சனினா குளிர்ச்சி, நிலைத்திருப்பது. ஸ்டேஷனரினா என்ன நினைக்கிறீங்க? ஒரு வண்டி ஸ்டேஷனில் வந்து நிற்கிது, நீங்கள் எழுதி அதை பதிவு பண்ணுற ஒரு இடத்தின் பெயர் வந்து, அதற்கான நோட்டு புத்தகங்களை விற்கிற இடத்தின் பெயர் ஸ்டேஷனரி. நீங்கள் எதை பதிவு பண்ண டைரி, நோட்புக்ஸ், ஓவியங்கள் வரைகிறது எல்லாமே ஸ்டேஷனரி. அந்த ஸ்டேஷனரியே வந்து என்னென்னா, ராகு சனி வந்து யாருக்கு பர்ஃபெக்டாக இருக்கோ, நல்ல இடத்துல பத்தாம் இடத்துல இருந்து இல்லை பத்தாம் பார்வையாக அவங்கள பார்க்குதோ, அவர்கள் வந்து இது போன்ற கலைப்பொருட்களால் லாபம் அடைவார்கள்.
ம். ஓகே.
அதுதான் விஷயம்.
ஓகே.
அது பண்ணலாம். நண்பர்களே, நான் இப்பொழுது ஒரு கலைப்பொருட்கள் நிரம்பி இருக்கின்ற ஒரு கிடங்கில் இருந்து பேசுகிறேன். இது நம்முடைய நெருங்கிய நண்பர் தான் வைத்திருக்கிறாரு. இதில் அவர் வந்து என்னென்னா, அந்த கலைத்தாகம் அதிகரித்ததுனால முதல்ல ஒன்று ரெண்டு வாங்கினவர் இப்போ நிறைய வாங்கி போதும் என்ற அளவையும் தாண்டி நிறைய வச்சுருக்காரு. இப்போ உங்களுக்கு ஏதேனும் வேணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த செல்ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் ஒரு ஃபோனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு என்ன மாதிரியான பொருட்கள் வேணும்னு நீங்கள் ரெஃபர் பண்ணாலும் அந்த பொருட்களை கண்டிப்பாக அவர்கள் வந்து உங்களுக்கு ஏற்பாடு செய்து தருவார்கள். பாருங்கள், மேலே ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட் கூட தெரியுது. பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுங்கிறவங்களும் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இதில் வந்து இது வேணும் இது வேணாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ண முடியாது. நேரில் வந்தால் தான் உங்களை வந்து அது வந்து எதை வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அதனால் தரமான கலைப்பொருட்களை வேண்டுவோர் தயவு செய்து வரலாம். எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துங்க, லிமிட்டை தாண்டாதீங்க. வாழ்த்துக்கள். நன்றி
அருமையான ஒரு பதிவு சார். பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு மரம் சம்பந்தப்பட்ட பொருளோ, பித்தளை அந்த காலத்துல உபயோகப்படுத்தின பித்தளை பொருட்களோ, அதே மாதிரி அழகு பொருட்களோ, கிளாக் சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் ஜெர்மன் மேட்லேருந்து எல்லா விதமான கிளாக்ஸும் இருக்கு. ரோஸ்வுட் மர பீரோக்களும் இருக்கு. ஸோ தனித்தனியாக வாங்கி சேகரிக்கலாம், மொத்தமாக தான் வைக்கக்கூடாதுங்கிறது தான் வாஸ்துப்படி சொன்னது. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த குடவுனை வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி அடுத்து ஒரு அழகான பதிவில் சந்திக்கலாம் சார். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.